புதுச்சேரியில் வீடு புகுந்து சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த பேண்ட் மாஸ்டருக்கு மூன்று ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதித்து போக்சோ விரைவு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. புதுச்சேரி சாரம் சக்திநகர் முதல் குறுக்கு தெருவை சார்ந்தவர் ரமேஷ் என்கின்ற ரமேஷ்குமார், வயது முப்பத்தி நான்கு, பேண்ட் மாஸ்டரான இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி வீடு புகுந்து தனிமையிலிருந்த பதினைந்து வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். புகாரின் அடிப்படையில் ரமேஷை கைது செய்த உருளையன்பேட்டை போலீசார் அவர் மீது போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி வழங்கிய தீர்ப்பில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பேண்ட் மாஸ்டர் ரமேஷ் என்கின்ற ரமேஷ்குமாருக்கு மூன்று ஆண்டு கடுங்காவல் தண்டனை மற்றும் ரூபாய் இருபத்தி ஓராயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பு கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ரூபாய் ஒரு லட்சம் இழப்பீடு வழங்க புதுவை அரசிற்கு உத்தரவிட்டார். கோப்ரி சைக்கிள் நிறுவனம் நடத்தி ரூபாய் அறுபது கோடி மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பெண்ணிடமிருந்து கார் மற்றும் நகை உள்ளிட்ட ரூபாய் முப்பத்து ஐந்து லட்சம் மதிப்புள்ள பொருட்களை சிபிசிஐடி போலீசார் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி சாரம் காமராஜர் சாலையில் கோப்ரி சைக்கிள் நிறுவனம் சுற்றுலா சைக்கிள் திட்டத்தில் முதலீடு பெற்று மோசடி செய்து வருவதாக புகார் தொடர்ந்தது. கடந்த ஏப்ரல் மூன்றாம் தேதி சைபர் கிரைம் போலீசார் அதிரடியாக கோப்ரி சைக்கிள் நிறுவனத்தில் சோதனை நடத்தி கணக்கில் வராத ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்தைந்து கோடி மற்றும் ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக நிறுவனத்தின் உரிமையாளரான கேரளாவை சார்ந்த நிஷாந்த் அகமதுவை கடந்த செப்டம்பர் எட்டாம் தேதி கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இந்த வழக்கை சிபிசிஐடி பிரிவுக்கு மாற்றம் செய்து டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர்கள் பாபுஜி தலைமையிலான போலீசார் சிறையில் அடைக்கப்பட்ட நிஷாந்த் அகமதுவை கோர்ட்டில் அனுமதி பெற்று காவலில் எடுத்து விசாரித்தனர். இதில் கோப்ரி நிறுவனத்திற்கு நிர்வாக இயக்குநர்களாக அஜய் முருகன், கிருஷ்ணகுமார், இக்பால் பாஷா மற்றும் அம்பிகா ஆகியோர் இருப்பதும், அவர்களில் புதுச்சேரி நெல்லித்தோப்பை சார்ந்த அம்பிகா புதுச்சேரியில் தலைமையகமாக கொண்ட தென்மண்டல நிர்வாகியாக செயல்பட்டு புதுச்சேரியில் பலரிடம் ரூபாய் ஐந்து கோடி வசூலித்து அதில் ஒரு கோடி ரூபாய் அவர் பெற்றதும் தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் சென்னையிலிருந்த அம்பிகாவை சிபிசிஐடி போலீசார் கடந்த பதினோராம் தேதி கைது செய்து சிறையில் அடைத்தனர். பின் அவரை கோர்ட் அனுமதி பெற்று கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை தங்கள் காவலில் வைத்து விசாரித்தனர். இதில் இந்த மோசடியில் மேலும் பலர் ஈடுபட்டிருப்பதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அம்பிகா மோசடி பணத்தில் வாங்கிய கார் மற்றும் நகைகள் உள்ளிட்ட ரூபாய் முப்பத்து ஐந்து லட்சம் மதிப்புள்ள பொருட்களை பறிமுதல் செய்தனர். அவரை கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
மக்காச்சோளம் வாங்கி தருவதாக puducherry தொழிலதிபரிடம் ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்து நான்கு கோடி மோசடி செய்த ஆசாமியை சிபிசிஐடி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் தம்பதியை தேடி வருகின்றனர். puducherry வெங்கடா நகரை சார்ந்தவர் ஸ்ரீனிவாசன். தொழிலதிபரான இவர் ஸ்ரீ சாய் ட்ரேடர்ஸ் நிறுவனம் மூலமாக கம்பு, சோளம், கேழ்வரகு உள்ளிட்டவைகளை வாங்கி கம்பெனிக்கு விற்பனை செய்து வருகிறார். இவரை கடந்த டிசம்பர் மாதம் சந்தித்த முதலியார்பேட்டையை சார்ந்த சண்முகம் மகன் செல்வன், வயது நாற்பத்தி ரெண்டு, முதலியார்பேட்டை டிஜிட்டல் அக்ரோ எக்ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தை நடத்தி வரும் புவனேஸ்வர் மற்றும் அவரது மனைவி சுபத்ரா ஆகியோரை அறிமுகப்படுத்தி இருவரும் பல்வேறு மாநிலங்களில் சோளம் கொள்முதல் செய்து வியாபாரம் செய்து வருவதாகவும் உங்களுக்கு தேவையான இரண்டாயிரத்து ஐநூறு டன் மக்காச்சோளத்தை வாங்கி தருவதாக கூறினார். இதை நம்பிய ஸ்ரீனிவாசன் முன்பணமாக பல்வேறு தவணைகளாக ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பத்தி நான்கு கோடியை புவனேஸ்வர் மற்றும் சுபத்ரா ஆகியோரிடம் வழங்கினார். ஆனால் அவர்கள் கூறியபடி மக்காச்சோளத்தை வாங்கி தரவில்லை. தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த ஸ்ரீனிவாசன் அளித்த புகாரின் அடிப்படையில் சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து புவனேஸ்வர், அவரது மனைவி சுபத்ரா மற்றும் இடைத்தரகர்கள் செல்வம் ஆகியோரை தேடி வந்தனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் இன்ஸ்பெக்டர் பாபுஜி தலைமையிலான போலீசார் விரைந்து சென்று தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தனியார் விடுதியில் பதுங்கியிருந்த செல்வத்தை நேற்று முன்தினம் கைது செய்தனர். அவரை அழைத்து வந்து puducherry கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள புவனேஸ்வர் மற்றும் சுபத்ராவை தேடி வருகின்றனர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள செல்வம் மீது ஆந்திரா மற்றும் மகாராஷ்டிராவில் இதுபோன்ற மோசடி வழக்குகள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. puducherry விடுதலை திருநாளையொட்டி கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். puducherry யின் விடுதலை திருநாளாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் puducherry விடுதலை திருநாளை முன்னிட்டு puducherry கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு படை பிரிவினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு மற்றும் பல்வேறு கலை குழுவினரின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. விழாவில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள், காவல்துறை மற்றும் அரசு துறையின் உயரதிகாரிகள் பங்கேற்றனர். இதற்கிடையே பிரெஞ்சு அரசாங்கத்திடமிருந்து பெற்ற சுதந்திரத்தை சீர்குலைக்கும் வகையில் puducherry யில் ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசின் ஜனநாயக சீர்கேட்டை கண்டித்தும், சிறப்பு வாக்காளர் திருத்த பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும், மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படாததை கண்டித்தும் விடுதலை நாள் விழாவை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் புறக்கணித்தனர்.
புதுச்சேரியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் விரைவில் மாதந்தோறும் இரண்டு கிலோ கோதுமை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி விடுதலை திருநாள் உரையில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற விடுதலை திருநாள் விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் ரங்கசாமி, முதியோர் மற்றும் ஆதரவற்றோருக்கான ஓய்வூதிய திட்டத்தில் புதிதாக பத்தாயிரம் பயனாளிகள் கூடுதலாக சேர்க்கப்பட்டு ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருவதாகவும், மேலும் ஐந்தாயிரம் புதிய பயனாளிகளுக்கு விரைவில் ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். புதுச்சேரியில் உள்ள அனைத்து குடும்ப உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கும் மாதம் இரண்டு கிலோ கோதுமை வழங்குவதற்கான ஒப்பந்த புள்ளி இறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி, விரைவில் மாதந்தோறும் இரண்டு கிலோ கோதுமை வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் இன்றைக்கு அடைந்துள்ள வளர்ச்சிக்கு அதன் விடுதலைக்கு பாடுபட்ட விடுதலை போராட்ட வீரர்களின் தன்னலமற்ற தியாகமே அடித்தளமாக அமைந்துள்ளது என்றும், அவர்களின் தியாகங்களை இளைய தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் புதுச்சேரி கீழூர் நினைவிடத்தில் அமைந்துள்ளது போல காரைக்காலிலும் ஒரு நினைவிடம் அமைக்கப்படும் என்றார். புதுச்சேரி மாநிலத்தில் ஊழல் ஆட்சி நடைபெறுவதால் புதுச்சேரி விடுதலை நாளை அடிமை நாளாக தெரிவித்து இந்திய ஊழல் எதிர்ப்பு இயக்கம் சார்பில் கருப்பு கொடி மற்றும் கருப்பு முகக்கவசம் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் பிரெஞ்சு ஆட்சியின் கீழிருந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி புதுச்சேரிக்கு விடுதலை கிடைக்கப்பட்டு நவம்பர் ஒன்றாம் நாள் புதுச்சேரியின் விடுதலை திருநாளாக புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி மாநிலத்தில் பல்வேறு துறைகளில் ஊழல் நடைபெறுவதால் புதுச்சேரி விடுதலை நாளை புறக்கணித்து காரைக்காலில் இந்திய ஊழல் எதிர்ப்பு இயக்கம் சார்பில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து துறைகளிலும் ஊழல் நடைபெறுவதாகவும் இதற்கு சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தி கையில் கருப்பு கொடி ஏந்தி மற்றும் கருப்பு முகக்கவசம் அணிந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது புதுச்சேரியில் நடைபெறும் ஊழலுக்கு எதிராக ஆளுநர் உடனடி விசாரணை செய்ய வேண்டும் என்றும் கண்டன முழக்கங்களில் ஈடுபட்டனர். பிரான்ஸ் நாட்டிலிருந்து சொந்த ஊரை காண உயர்ரக இருசக்கர வாகனத்தில் புதுச்சேரிக்கு வந்த இளம் ஜோடிகளை உறவினர்கள் பட்டாசு வெடித்தும் ஆரத்தி எடுத்தும் வரவேற்றனர். பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரை சார்ந்தவர் கெவின். இவரது தாய் தந்தையர் புதுச்சேரி வெங்கடா நகரை சார்ந்தவர்கள். இவர்களும் பாரிஸில் வசித்து வருகின்றனர். தனது மனைவியான ஏமாவிற்கு தனது சொந்த ஊரான புதுச்சேரியை காண்பிக்க கெவின் விரும்பினார். இருவரும் உயர்ரக இருசக்கர வாகனத்தில் ஐந்து மாதங்களுக்கு முன்பு பிரான்ஸ் நாட்டிலிருந்து புறப்பட்டனர். பிரான்சிலிருந்து இத்தாலி, ஸ்லோவேனியா, குரோசியா, கிரீஸ், துருக்கி என இருபத்து மூன்றாயிரம் கிலோமீட்டரை கடந்து சக்கர வாகனத்திலேயே புதுச்சேரி வந்துள்ளனர். ஒரு மாத காலம் புதுச்சேரியில் இருக்கும் இவர்கள் டிசம்பர் மாதம் பாரிஸ் நகருக்கு விமானம் மூலம் திரும்புகின்றனர். புதுச்சேரி வந்த இளம் ஜோடிகளை உறவினர்கள் ஆரத்தி எடுத்தும் பட்டாசு வெடித்தும் உற்சாகத்துடன் வரவேற்றனர்.
புதுச்சேரியின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாண்டிச்சேரி கிரேட்டர் லயன் சங்கமும் வெளியூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியும் இணைந்து நடத்திய ஐம்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. வெளியூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் puducherry சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாண்டிச்சேரி கிரேட்டர் லயன் சங்கமும் வெளியூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியும் இணைந்து மாணவர்களுக்கான கண் பரிசோதனை, பல் பரிசோதனை, காது பரிசோதனை, புற்றுநோய் விழிப்புணர்வு முகாம் மற்றும் மரம் நடுதல் என ஐம்பெரும் விழா நடத்தப்பட்டது. பள்ளி வளாகத்தில் தேசிய கொடி ஏற்றி புதுவை விடுதலை போராட்ட வீரர்கள் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, பாரதியார், சுப்பையா குபேர், செவாலியே செல்லான் நாயக்கர், வெங்கட சுப்பா ரெட்டியார், அன்சாரி துரைசாமி ஆகியோரின் திருவுருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவிற்கு லயன்ஸ் கிளப் தலைவர் லயன் ஜீவானந்தம் தலைமை தாங்கினார். பள்ளி நிறுவனர் டாக்டர் ராம சிவராஜன் மற்றும் பொறியாளர் லயன் சிவகந்தன் முன்னிலை வகித்தனர். லயன் முரளி முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக Lion R K Saravanan, Lion Babu என்கின்ற P Prabhakaran, Lion S Prabhakaran, Lion S Kuppan, Lion V Arumugam, Lion V Sakthi Kumaran, Lion T Thiyagarajan, Lion Pragatheeswaran, Lion Thandapani, Lion Kumarakodi, Lion ஆகியோர்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். கண் மருத்துவம் டாக்டர் அகர்வால் குழுவினராலும், பல் மருத்துவத்தினை வேல்பல் மருத்துவ முகாமின் டாக்டர் மலர்கொடி, டாக்டர் தங்கவேலு குழுவினராலும், காது மருத்துவம் சிம்ஹா காது கேட்கும் உபகரணம் மற்றும் பேச்சு பயிற்சி முகாமினராலும், புற்றுநோய் விழிப்புணர்வு ஆ இளவரசி வாணிதாசன் அவர்களாலும் நிகழ்த்தப்பட்டது. பின்னர் மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்த முகாமில் இருநூறு மாணவர்களுக்கு மேல் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தேசிய கீதத்துடன் விழா நிறைவு பெற்றது. புதுச்சேரியின் விடுதலை நாள் விழாவை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரை சாலையில் அமைச்சர் திருமுருகன் தேசிய கொடியை ஏற்றி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். puducherry மாநிலம் காரைக்காலில் பிரெஞ்சு இந்திய பகுதிகளான puducherry, காரைக்கால் உள்ளிட்ட நான்கு பிராந்தியங்கள் இந்தியாவுடன் இணைந்த நாளான இன்று puducherry விடுதலை நாளாக puducherry அரசு அறிவித்தது. இதனையடுத்து puducherry விடுதலை நாள் விழாவை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரை சாலையில் puducherry குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் பி ஆர் என் திருமுருகன் தேசிய கொடியை ஏற்றி காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். விடுதலை நாள் விழாவை முன்னிட்டு குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் தொடர்ந்து காவல்துறையினர், தேசிய மாணவர் படை மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் பங்கேற்ற அணிவகுப்பு நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. puducherry விடுதலை நாள் முன்னிட்டு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு அமைச்சர் திருமுருகன், ஆட்சியர் மணிகண்டன் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
நம்ம ஊர் டாக்ஸி செயலியை ஆட்டோ ஓட்டுநர்கள், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் பயன்படுத்த வேண்டும் என்று போக்குவரத்து ஆணையர் சிவக்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், puducherry அரசினால் ஆதரிக்கப்படும் நம்ம ஊர் டாக்ஸி செயலியை அண்மையில் ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி முன்னிலையில் துவக்கி வைக்கப்பட்டது. இது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் ஒரு முக்கிய மைல்கல். இந்த செயலி puducherry யின் இ ரிக்ஷா ஆட்டோ ஓட்டுநர்கள் பயன்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் சுற்றுலா பயணிகள், பொதுமக்களுக்கு பாதுகாப்பான பயண அனுபவத்தை அளிக்கிறது. இந்த செயலி மூலமாக ஓட்டுநர்கள் முழுமையான வருவாய் வெளிப்படைத்தன்மை, யூபிஐ கட்டண பரிவர்த்தனை, அரசினால் சரிபார்த்து வழங்கப்பட்ட டிஜிட்டல் ஓட்டுநர் அடையாள அட்டையை பெறுகின்றனர். இந்த தொழில்நுட்ப தளத்தை பராமரிப்பதற்காக ஆட்டோ ஓட்டுநர்கள் மிக குறைந்தபட்சமாக ஒரு பயணத்திற்கு மூன்று ரூபாய் மட்டுமே சேவை கட்டணம் பெறுகின்றனர். இது அதிகபட்ச வருவாய் நேரடியாக ஓட்டுநர்களுக்கு செலுத்துவதை உறுதி செய்கிறது. பொதுமக்கள் நம்ம ஊர் டாக்ஸி செயலியை கூகுள் பிளே ஸ்டோர், ஆப்பிள் ஸ்டோரில் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். வாடிக்கையாளர்களுக்கு இ ரிக்ஷா ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் தனித்தனியே செயலிகள் கிடைக்கின்றன. போக்குவரத்து துறையின் இணையதளம், அரசு டிஜிட்டல் சேனல்களில் டவுன்லோட் இணைப்புகள் கிடைக்கும். ஒவ்வொரு ஆட்டோ மற்றும் இ ரிக்ஷா ஓட்டுநரும் நம்ம ஊர் டாக்ஸி செயலியை டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேளாண் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தில் உறுப்பினர்களாக சேர காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வேளாண் தொழிலாளர் நலச்சங்க தலைமை செயல் அலுவலர் முத்துகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry அரசின் வேளாண் தொழிலாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. வேளாண் தொழிலாளர்கள் இந்த நலத்திட்டங்களை பெறுவதற்கு வேளாண் தொழிலாளர் நலச்சங்கத்தில் உறுப்பினர்களாக பதிவு செய்து இருத்தல் அவசியமாகிறது. தற்போது வேளாண் தொழிலாளர்கள் பதிவு செய்து கொள்வதற்காக வேளாண் துறையின் உழவர் உதவியங்கள் மூலமாக விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. வேளாண் தொழிலாளர்கள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இறுதி காலக்கெடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த காலக்கெடு அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொண்டு விவசாயிகள் விண்ணப்பிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry விடுதலை நாளை முன்னிட்டு வில்லியனூர் மற்றும் மண்ணாடிப்பட்டு ஆகிய கொம்யூன் பஞ்சாயத்துகளில் தேசிய கொடியேற்றி பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry மாநிலத்தின் விடுதலை நாளாக நவம்பர் ஒன்றாம் தேதி அறிவிக்கப்பட்டு இதனை கொண்டாடும் வகையில் puducherry, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்திய பகுதிகளில் அரசு அலுவலகங்கள் மற்றும் முக்கிய பகுதிகளில் தேசிய கொடி ஏற்றி வருடம்தோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் தலைமையில் உதவி பொறியாளர் சத்ய நாராயணன், இளைநிலை பொறியாளர் பிரதீப் குமார் மற்றும் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் முன்னிலையில் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஆணையர் எழில்ராஜன் தலைமையில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர்கள் பாஸ்கர் மற்றும் மனோகர் முன்னிலையில் ஆணையர் எழில்ராஜன் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளை கௌரவிக்கப்பட்டு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் மற்றும் எழுதுபொருட்கள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியை, ஆசிரியர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். ஆன்லைன் செயலியில் கார் விற்பதாக கூறி ரூபாய் பதினொன்று புள்ளி எண்பத்து ஐந்து லட்சம் மோசடி செய்த மர்ம நபரை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் பிரசன்னா புட்டோரியா, வயது ஐம்பத்தி ஆறு. மேட்டுப்பாளையத்தில் உள்ள தனியார் கம்பெனியின் நிர்வாக இயக்குநரான இவர் கடந்த ஆண்டு இறுதியில் பழைய கார் வாங்க ஓஎல்எக்ஸ் செயலியை பார்த்தார். அதில் டிஎல்சி சிசி பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் நான்கு பதிவெண் கொண்ட போர்ஷே காரை தேர்வு செய்து பிரசன்னா புட்டோரியா கார் உரிமையாளரான பெங்களூரை சார்ந்த ஜைதுவிற்கு மூன்று தவணைகளாக ரூபாய் பதினொன்று புள்ளி எண்பத்து ஐந்து லட்சத்தை ஆன்லைனில் செலுத்தினார். அப்போது காரை புதுச்சேரிக்கு கொண்டு வந்து டெலிவரி செய்வதாக சையது கூறினார். ஆனால் டெலிவரி செய்யவில்லை. பின் அவரை போன் மற்றும் ஆன்லைனிலும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த பிரசன்னா புட்டோரியா இதுகுறித்து நேற்று முன்தினம் puducherry சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.